வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் DR channel. இன்று நம்ம தமிழர் பெருமை சோழ சாம்ராஜ்யத்தை சேர்ந்த பொன்னியின் செல்வன் கதையின் தொடக்கத்தை பார்க்கப் போகிறோம். 10ஆம் நூற்றாண்டு தமிழகம். காவேரி நதிக்கரையில் சோழர் சாம்ராஜ்யம் கம்பீரமாக விளங்கிய காலம். வழிபாடும் வேளாண்மையும் கலையுமாக பரிணாமம் அடைந்த நாடு. சோழர்கள் அரசாட்சியில் சிறந்தவர்கள். முழு தெற்காசியாவையும் தங்கள் எல்லையில் வைத்தவர்கள். இவர்கள் கட்டிய கோயில்கள் பிரம்மாண்டமான பாரம்பரியமிக்கவையாக இன்றளவும் திகழ்கிறது. இது ஒரு சாதாரண கதை அல்ல. இது சோழர்களின் வீரத்தின் வரலாறு. இது தமிழரின் பொக்கிஷமான பொன்னியின் செல்வனின் பிறப்புக் கதையாகும். அந்த சாம்ராஜ்யத்தின் அரசராக இருந்தவர் Sundara Chola. ஆனால் அவர் உடல் நலக்குறைவால் ஆட்சி செய்ய முடியாத நிலையில் இருந்தார். அவருக்கு 3 பிள்ளைகள்: ஆதித்த கரிகாலன், Arulmozhi Varman, குந்தவை தேவி. மூவரும் வேறுபட்ட குணம் கொண்டவர்கள். ஆனால் நாட்டிற்காக உயிர் கொடுக்க தயாரானவர்கள். Arulmozhi Varman இவர்தான் நம்ம கதையின் நாயகன். அன்பு, வீரம், நேர்மை, பக்தி எனெல்லாம் கலந்தவர். அவரது பிறப்பே அதிசயமாக இருந்தது. இவர் குழந்தை பருவத்தில் ஒரு நாள் காவேரியில் மூழ்கிய போது காப்பாற்றிய பெண் அவனை பொன்னியின் செல்வன் என அழைத்தாள். பொன்னியின் செல்வன் பெயரை கேட்டதும் பெருமிதம் வந்துவிடுகிறது. இந்த வரலாற்று கதை சோழ பேரரசின் பின்புலத்தில் நகர்கிறது. ஆட்சி மட்டும் போதாது, அதற்கு எதிரிகள், சதிகள், சூழ்ச்சிகள் ஆகிய அனைத்தும் இருந்தன. பழுவேட்டரையர்கள், நந்தினி, வானதி போன்ற ஒவ்வொருவரும் கதையின் ரகசிய கதாபாத்திரங்களாகும். இதற்கிடையில் நாட்டை காப்பதா, இல்லை அதிகாரத்தை பிடிக்க வேண்டுமா? இதற்குள் நுழையும் நம்ம கதையின் வீரன்தான் பொன்னியின் செல்வன். Arulmozhi Varman இலங்கைக்கு புறப்பட்டு போக அங்கு பாண்டியர் மீதான யுத்தம் நடக்கிறது. ஆனால் உண்மையான சோதனை அரச குலத்தின் உள்ளேயே இருந்தது. இந்த பயணத்தில் அன்பும் போரும் மாயையும் நம்ம கதையின் சிறப்பாகும். இதுதான் பொன்னியின் செல்வன் கதையின் தொடக்கம். நண்பர்களே, தோழிகளே, உங்கள் டிஆர் சேனலில் பொன்னியின் செல்வன் கதை முழுமையாக போட உள்ளோம். அதில் நந்தினியின் சூழ்ச்சி, ஆதித்த கரிகாலனின் வலி மற்றும் அரச முடிச்சுகள் எல்லாம் வெளிவரும். இந்த பயணத்தில் நீங்களும் சேர விரும்பினால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிவிடுங்கள்.